அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது சியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது அளவில் தென்கொரியாவில் ஏற்பட்ட மிக மோசமான விமான விபத்து குறித்து நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த விமான விபத்தானது உலகில் மிகப்பெரிய அதிர்வலைகளையும் மிகப்பெரிய சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விமானத்தில் பயணித்த நூற்றி எண்பத்தி ஒரு பேர்களில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் அந்த இடத்திலேயே பலியாகிவிட்டார்கள். இரண்டு பேர் உயிர் தப்பி இருக்கின்றார்கள். இது தொடர்பான முழுமையான விவரங்கள், புதிய விடயங்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி தாய்லாந்திலிருந்து தென்கொரியாவுக்கு புறப்பட்டுச் சென்றது தென்கொரிய விமானம். இந்த விமானத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள் காணப்பட்டார்கள். இந்த விமானமானது தென்கொரியாவின் நம்பகமான இருபது வருடம் பழமையான ஒரு விமானமாகும். இந்த விபத்துக்கான காரணம் வெளியாக இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்று சொன்னால், விமானத்தின் லேண்டிங் கியர் வேலை செய்யவில்லை என்று சொல்லப்படுகின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், விமானத்தின் நடுவில் இரண்டு சக்கரங்கள் காணப்படுகின்றது. அந்த இரண்டு சக்கரத்தின் உதவியுடன் தான் விமானமானது இலகுவாக பாதுகாப்பாக தரையிறங்கும். அந்த லேண்டிங் கியர் வந்து வேலை செய்யாமல் விட்டதன் காரணமாகத்தான் இந்த விபத்து இடம்பெற்றதாக தற்பொழுது ஆய்வில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. விமானத்தின் கருப்பு பெட்டி தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விவரங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்க போகின்றோம். தென்கொரிய விமானம் விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளாவதற்கு முன்னர் பறவை மோதலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாக தென்கொரிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்தாக இது பார்க்கப்படுகின்றது. முயான் சர்வதேச விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு கோபுரத்திலிருந்து Jeju Air seven C two two one six விமானத்திற்கு பறவை தாக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சற்று நிமிடத்தில் விமானி ஆபத்தில் இருப்பதாக சமிச்சை அனுப்பியுள்ளார். காலை ஒன்பது முப்பது மணி அளவில் விமானி தரையிறங்குவதற்கான கியரை பயன்படுத்தாமல் தரையிறங்க முயன்றிருக்கிறார். இதனால் ஓடுபாதையை விட்டு விமானம் சுற்றுமதிலில் மோதியிருக்கின்றது. முதலில் தரையிறங்க முயற்சித்தவளை பறவை தாக்குதல் குறித்து எச்சரிக்கை அனுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலில் இறங்க தீர்மானித்திருந்த இடத்திற்கு எதிரே உள்ள பகுதியில் தரையிறங்குவது என உறுதி செய்யப்பட்டது. விமானியும் துணை விமானியும் வர்த்தக விமானங்களை ஒன்பதினாயிரம் மணித்தியாலங்களுக்கு மேல் செலுத்தியுள்ள அனுபவம் அவர்களுக்கு காணப்படுகின்றது. விமானமானது மிக வேகமாக வந்ததால் ஓடுபாதையை விட்டு எதிரில் காணப்பட்ட சுவரில் மோதி வெடித்தது. இதன் காரணமாக அதிகளவான தீ ஏற்பட்டதனால் அதிகளவானவர்கள் தீயில் கருகி உயிரிழந்து விட்டார்கள். உண்மையில் இந்த விமான விபத்துக்கான காரணம் எதுவென்று பார்க்கும் பொழுது, தென்கொரிய வானில் காணப்பட்ட பறவையானது விமானத்தின் லேண்டிங் கியருக்குள் சென்றிருக்கின்றது. குறிப்பாக அதிவலு கொண்ட இன்ஜின்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்டோரை சுமந்து செல்லும் எழுபதனாயிரம் கிலோ எடையுடன் காற்றை பிளந்து ஆயிரக்கணக்கான மைல்களை கடந்து செல்லும் ஒரு போயிங் விமானத்தை சாதாரணமாக ஒரு கிலோ எடையுள்ள ஒரு சிறிய பறவை முட்டி மோதி சேதத்தை ஏற்படுத்திவிடும் சோகம் இன்று வரைக்கும் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இடம்பெற்ற விமான விபத்துக்கான காரணம் தரையிறங்கும் கருவி, அதாவது லேண்டிங் கியர் முன்பாக டயர்கள் பணியவில்லை என்று அறியப்பட்டுள்ளது. டயர்கள் பணியாமைக்கான காரணம் தரையிறங்க சில நிமிடங்களுக்கு முன்னால் பறவை ஒன்று மோதியதால் லேண்டிங் கியர் இறுகிக் கொண்டது என தற்பொழுது ஆய்வில் தெரிவிக்கப்படுகின்றது. மொத்தத்தில் ஒரு பறவையானது இந்த விமான விபத்தை ஏற்படுத்திவிட்டது. நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரை கொன்றுவிட்டது அந்த பறவை. லேண்டிங் கியர் வேலை செய்யாத காரணத்தால் விமானியானவர் எமர்ஜென்சி லேண்டிங் முறைக்கு சென்றிருக்கின்றார். எமர்ஜென்சி லேண்டிங் முறை என்பது பெலி லேண்டிங் ஆகும். அதாவது விமானத்தின் வயிற்று பகுதியை பயன்படுத்தி தரையிறங்குவதாகும். இந்த முறையினால் விமானத்தை தரையிறக்கும் பொழுது விமானத்திற்கு அதிகளவு சேதங்கள் ஏற்படும். ஆனால் அவசர நிலையின் போது இவ்வாறான லேண்டிங் முறை கையாளப்படுகின்றது. பயணிகளின் உயிரை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த முறை கையாளப்படுகின்றது. இந்த முறையை பயன்படுத்தி தென்கொரிய விமானத்தை தரையிறக்கும் பொழுது விமானமானது கட்டுப்பாட்டை இழந்து சுவரில் மோதி இருக்கின்றது. விமானமானது அதிக வேகத்தில் வந்திருக்கின்றது. அந்த விமான நிலையத்தின் பரப்பானது குறுகியதாக காணப்படுகின்றது. மிகவும் பரந்த பரப்பாக இருந்திருந்தால் விமான விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கின்றது. முக்கியமாக ஒரு சில தினங்களுக்கு முன்புதான் அசர்பைஜான் விமானமானது விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதிலும் பலர் பலியாகி இருந்தார்கள். இவ்வாறு அந்த விபத்து ஏற்பட்டு ஒரு சில தினங்களுக்கு பின்னர் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பது மிகப்பெரிய சோகத்தையும் மிகப்பெரிய அதிர்வலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். விபத்துக்குள்ளான தென்கொரிய விமானத்தின் கருப்பு பெட்டி தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த கருப்பு பெட்டியில் டேட்டா ரெக்கார்டர்கள் மற்றும் குரல் பதிவுகள் சேமிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. இதுதான் தென்கொரிய விமான விபத்து தொடர்பான முழுமையான தகவல்களாகும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.